Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பெண்கள் அணி படு கேவலமா விளையாண்டாங்க. அதாவது இவ்வளவு நாள் வரையா பெண்கள் அணிக்கு ஆதரவு கொடுத்திருந்த சில நபர்கள் கூட என்னப்பா கேம கேமா பார்க்காம இவ்வளவு கேவலமா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெண்கள் அணியோட விளையாட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த வாரம் முழுக்க முழுக்க ஆண்கள் அணியை பொறுத்தளவுல மிகவும் கண்ணியமா கேம் ஆடி இருக்காங்க. எந்த இடத்துலயும் ரூல்ஸ் பிரேக் பண்ணவே இல்ல, கொடுத்த பனிஷ்மெண்ட்டை சரியா பண்ணிருக்காங்க, வார்த்தையும் எந்த இடத்துலயும் கடத்தல, சூப்பரா கேம் ஆடி நடந்த எல்லா டாஸ்க்லயுமே ஆண்கள் அணி தான் வின் பண்ணிருக்காங்க. வேற லெவல் மாஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்ததுதான் முதல்ல காட்டுறாங்க. நேத்து ராத்திரி வேற என்னங்க நடந்துச்சு? கேப்டனா இருக்கிற மஞ்சரி வந்து எனக்கு ஒழுக்கம் கிடையாது, நான் என்னோட கடமைகளை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பொருட்கள் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா திருடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க? ஆமாங்க, டாஸ்க் தற்காலிகமா நிறுத்தப்படுது அப்படிங்கறத Bigg Boss சொல்லிட்டாரு. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல டாஸ்க் சம்பந்தமா அவனுக்கு உட்கார்ந்து பேச கூட இல்ல, அவனுங்க பாட்டுக்கு நார்மலா பேசிக்கிட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பெண்கள் அணியை பொறுத்தளவுல எல்லாவனும் இருக்கும்போது நம்மளால எதுவுமே பண்ண முடியல, நடுராத்திரியாவது நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கையில கிடைக்கிறது எல்லாத்தையும் திருடி ஒளிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கான எபிசோடும் எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாய்ஸ் டீமை பொறுத்தளவுல பொருட்கள் பல பொருட்கள் காணாம போயிருக்கு. பொருட்கள்லாம் கரெக்டா வச்சா மட்டும்தான் கேம் பழைய மாதிரி ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ராஜகுருவா இருக்கிற ரயான் வந்து தளபதி மஞ்சரி கிட்ட ஸ்ட்ராங்காவே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா பெண்கள் அணியில இருந்து பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போயிட்டு இருக்குது. அங்க பவித்ரா, தர்ஷிகா, ஜாக்லின், மஞ்சரி இந்த நாலு பேர் தான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சௌந்தர்யா வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல நீங்க தான் பொருட்களை எடுத்து வச்சீங்களா மஞ்சரி அப்படிமா கேக்குறாங்க. அதுக்கு மஞ்சரியை பொறுத்தளவுல ஆமா நாங்க தான் எடுத்து ஒளிச்சு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும் போது சௌந்தர்யா தரமான செருப்படி கொடுக்குறாங்க. உண்மையாவே டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்க இப்படி திருட்டு வேலைகளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது ரொம்பவே கேவலமான செயல். தளபதியா இருந்துகிட்டு இப்படி திருடலாமா? அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தோட கேப்டனே நீங்க தான், ஒரு பதி இப்படி திருடலாமா அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி மூஞ்சில சாணி அடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம கேப்டன் திருடலாமா அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே மஞ்சரி வந்து என்ன சௌந்தர்யா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, நான் திருடவே இல்ல, பெண்களோட நகைகளை மட்டும் தான் பாதுகாத்தேன் அப்படிங்கிற மாதிரி புரூடா விட்டுக்கிட்டு இருக்காங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல பதட்டம் வந்துருச்சு. ஐயோ நம்ம டீம்ல இருக்கிற சௌந்தர்யாவே கேப்டனா இருந்துகிட்டு இவ்வளவு கேவலமான வேலை செய்யறியா அப்படிங்கிற மாதிரி நம்மளை கழுவி ஊத்திட்டா வீக்கெண்ட் எபிசோட்ல நம்மள வச்சு செஞ்சிருவாங்க, அதனால இந்த தப்ப சரி பண்ணிருவோம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. எப்பா பாய்ஸ் டீமை பொறுத்தளவுல எல்லாத்தையும் எடுத்து வச்சாதான் கேமை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம திருடினது எல்லாத்தையுமே கொண்டு வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி திருடின பொருட்கள் ஒவ்வொன்னா கொண்டு போய் வைக்கிறாங்க. ஏமா நீ தானமா சுய ஒழுக்கம் விதிமுறைகளை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஏக வசனம் பேசுனியம்மா, இவ்வளவு கேவலமா இருக்கியே அப்படிங்கிற மாதிரி தான் மஞ்சரியோட மூஞ்ச பார்க்கும்போது நமக்கு இருந்துச்சு. இப்படி மஞ்சரியை பொறுத்தளவுல எடுத்த பொருட்கள் எல்லாத்தையும் திருப்பி வச்சதுக்கு அப்புறமா ரயானை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் கேக்குறாரு, என்ன எல்லா பொருட்களுமே வந்துருச்சே, உங்க டீம்ல இருக்கிற நபர்கள் தான் திருடினாங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே மஞ்சரி வந்து, நீங்களும் உங்க டீம்ல சொல்லிருப்பீங்கல்ல, யார் வச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாங்க. உடனே ரயான் வந்து அந்த இடத்துல செருப்படி கொடுக்குறாரு. அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்ல, உண்மையை ஒத்துக்கிட வேண்டியதானே, யார் யார் எடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே, எதுக்காக உருட்டிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அந்த இடத்துல மஞ்சரி, ஆமா பெண்கள் இருந்தா எடுத்தாங்க, இருந்தாலும் இன்னைக்கு நடக்கிற டாஸ்க்ல இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, திருடினதை பத்தி எல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி கால்ல விழாத குறையா பேசிட்டு போகுது மஞ்சரி. டாஸ்க் பஸ்ஸரும் அடிச்சிருதுங்க. ஒரு சைட் டாஸ்க்குக்காக எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல மஞ்சரியை கிழிச்சு எடுத்திருக்காங்க. அதாவது இந்த வாரத்துக்கான வாட்டர் இன்சார்ஜ் வந்து ஜாக்லின் தான். ஜாக்லின் கேட்காம ஆண்கள் எல்லாருமே தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நான் நிக்கும் போதே விஷால் வந்து ஜெஃப்ரிக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. இங்க என்னதான் நடக்குது எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்ட கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. நான்லாம் அப்படிலாம் யாருக்குமே அதிகாரம் கொடுக்கல, கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே Bigg Boss வீட்டுல இருக்கிற பலருக்குமே பேச தெரியல அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்து இதே மஞ்சரி தான் சொல்லுச்சு, ஆண்கள் வீட்டுல இருந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக யாருமே வரக்கூடாது, கிச்சன்ல யார் நின்னாலும் நீங்க தண்ணி கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கறத இந்த மஞ்சரி தான் சொல்லுச்சு. இந்த இடத்துல மாத்தி பேசிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா மஞ்சரி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வாட்டர் இன்சார்ஜ் அப்படிங்கறதுனாலதான் நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தளபதியா இருந்தேன் அப்படின்னா எல்லைக்கோட்டை பாதுகாக்கிறது என்னோட வேலை, உங்ககிட்ட எல்லாம் நின்னு பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அழுகுனி ராணியோட வாழை தூக்கிட்டு போயிடுறாங்க ஆண்கள் அணியினர். அதை வச்சு கொஞ்சம் சலசலப்பு ஓடுது. மஞ்சரியை பொறுத்தளவுல வாழை தூக்குனா தந்துருங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரயான் வந்து டாஸ்க் பஸ்ஸர் அடிச்சாச்சுப்பா, டாஸ்க் தொடங்குனதுக்கு அப்புறமா திருடின பொருட்கள் எல்லாம் திருப்பி தர முடியாது, அதெல்லாம் ரூல்ஸ்லயே கிடையாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, டாஸ்க் தொடங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல ஒன்னும் பண்ண முடியல. சரி தர முடியாதுல்ல, டாஸ்க் தொடங்குவோம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் தொடங்குது. ஆனா அந்த இடத்துல சாச்சனாவோட நடிப்பை பார்க்கணுமே, எனக்கு சாரி இப்பதான் வந்துச்சு, நான் கிளம்பவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமா எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது உண்மையே கிடையாது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, தாய் கிழவியா இருக்கிற பவித்ராவும், அதாவது பெண்கள் அணியோட ராஜகுருவாய் இருக்கிற பவித்ராவும் சாச்சனாவும் ஒன்னா உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கிளம்புனதுக்கு அப்புறமா Bigg Boss கோரிக்கை எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எங்களோட ஒற்றனை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒற்றனை மாட்டலாமா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் சாச்சனாவோட கையில வாள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பாத்ரூம் ஏரியாவுக்கு போகும்போதுதான் வாளை ஆண்கள் சுட்டுட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எவ்வளவு உருட்ட முடியுமோ அவ்வளவு சாச்சனா வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடியே ஜெஃப்ரிய பத்தி தர்ஷிகா, அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தாங்க. அது ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரி பாவம் கால் வலிக்குன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கான். என்னதான் இருந்தாலும் சாச்சனாவை பொறுத்தளவுல நூறு தோப்பு கரணம் போடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கவே கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற அவங்க பேசிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை தானப்பா சொல்றோம், ஆண்களை பொறுத்தளவுல தலையில பூச்சட்டி வச்சுட்டு போங்கன்னு சொல்லும் போதே பெண்களை ஆண்கள் கொடுமைப்படுத்துறாங்க, ஆணாதிக்க மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுனாங்க பல பேர். இன்னைக்கு என்ன பேச போறானுங்க அப்படிங்கிறது தெரியல. ஆமாங்க, இந்த மஞ்சரியை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு நானூத்தி ஐம்பது எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்கல்ல, அது கொடூரத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சாச்சனாவை பொறுத்தளவுல அதுக்கு அடுத்தபடியா நூறு தோப்புக்காரணம் போட வச்சாங்க. இதனால ஜெஃப்ரி ரொம்பவே கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் இதை பத்தி ஜாக்லினும் சாச்சனாட்ட பேசுறாங்க. ஏமா உனக்கு பர்சனலா அவன் மேல வெறுப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த வெறுப்பை டாஸ்கை பயன்படுத்தி செய்யாத அப்படிங்கிற மாதிரி அறிவுரை கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த சாச்சனாவை பொறுத்தளவுல அதுக்கெல்லாம் மனசும் கிடையாது மனசாட்சியும் கிடையாது. இந்த இடத்துல என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கோவத்துலதான் அவனுக்கு டாஸ்க் கொடுத்தேன், அவனால பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நானும் மனுஷன் தான், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்லாம் கேட்கறத பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப தப்பு, பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியோட மக வந்து ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, இதே ஆண்கள் வந்து டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொன்னா வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி வந்து கத்திக்கிட்டு இருப்பாரு, என்னப்பா ஒரு டாஸ்க் கூட பண்ண மாட்டீங்களா, போட்டிவா எடுத்துக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேனத்தனமா பேசிட்டு போவாரு. அதுக்கு பயந்துதான் ஆண்களை பொறுத்தளவுல இவளுக்கு என்ன கொடூரமா டாஸ்க் கொடுத்தாலும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல அவன் டாஸ்க் பண்ணதுதான் தப்பான், இவ டாஸ்க் கொடுத்தது தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி சாச்சனா பேசிக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்லுங்க, கால கொடுமை எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால சிவா வந்து புது காதலுக்கு ரூட் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது பெண்களோட ஒற்றனா நான் இருக்கிறேன், சௌந்தர்யா ஒன்ன பொறுத்தளவுல ராணிக்கு பணிப்பெண்ணா இருக்கிற நீயும் நானும் காதல் பண்ற மாதிரி நடிச்சோம் அப்படின்னா நான் சொல்ல வேண்டிய செய்திகளை உன்கிட்டயே சொல்லிருவேன், அப்படின்னா ஆண்கள் அணியால என்ன கண்டுபிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த கோமாளி பேசிக்கிட்டு இருக்காரு. அட கோமாளி, வேஷம் போட்ட நாலு மணி நேரத்திலேயே நீ தான் ஒற்றன் அப்படிங்கறத அவனுக்கு கண்டுபிடிச்சானுங்க. இன்னும் என்ன கண்டுபிடிக்கலன்னு அலையிற பாத்திரியா, உன்ன மாதிரி கோமாளி எவனாவது இருப்பானாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள Bigg Boss வந்து ஒரு பல்லக்கு அனுப்பி வைக்கிறாரு. இந்த பல்லக்கு வந்ததுல இருந்து லைவ் ஸ்ட்ரீமையே நம்மளால பார்க்க முடியல. அந்த அளவு கேவலமா மஞ்சரியை பொறுத்தளவுல மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, பல்லக்கு வந்த உடனே ஒரு அறிவிப்பும் இருக்குது. அதாவது ஒரு பல்லக்கு தான் வந்திருக்குது, இது இரண்டு நாட்டுக்கும் பொதுவானது. அரசனா இருக்கட்டும் இல்லைன்னா அரசியா இருக்கட்டும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த பல்லக்குல ஏத்தி வச்சு மக்கள் தான் அந்த பல்லக்கை சுமந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் லெட்டரும் வருது. இத படிச்ச உடனே ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல ராணுவ பல்லக்குல உட்கார வச்சு அவங்களோட அரசபைக்கு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆண்கள் வீட்டுல பல்லக்கு இருக்குது. மஞ்சரியை பொறுத்தளவுல பல்லக்க தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு பாக்குறாங்க. அந்த இடத்துல தீபக் ஒண்ணுதான் சொல்றாரு, அது எங்க வீட்டுக்குள்ள இருக்குது, பல்லக்கு எடுக்க வர்றவங்க டாஸ்க் பண்ணிட்டு நீங்க பல்லக்க எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நியாயமா தான் சொன்னாரு. இதுல எந்த தவறுமே கிடையாது. ஆமாங்க, தண்ணி அப்படிங்கிறது பொதுவானதுதான். அவங்க வீட்டுல இருக்கும்போது அவங்க தண்ணிக்கு டாஸ்க் பண்ணிட்டு தானே போறாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்கள் வீட்டுல இருக்கிற பொருளுக்கு ஆண்கள் வந்து எங்க கிட்ட கேட்டுட்டு அனுமதி வாங்கிட்டு தான் நீங்க பல்லக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல இது பொதுவான பொருள், இதுக்கு நாங்க டாஸ்க் எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அத்து மீறி ஆண்கள் வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க மட்டும் கிடையாதுங்க, அஞ்சு பேர் மொத்தமா ஆண்கள் வீட்டுக்குள்ள வர்றாங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சத்யா, ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி, வர்ஷினி, இந்த அஞ்சு பேருமே ஆண்கள் வீட்டுக்குள்ள அந்த பல்லக்க தூக்குறதுக்காக வர்றாங்க. ஆண்களை பொறுத்தளவுல கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பல்லக்க பிடிச்சுக்கிறாங்க. மிகப்பெரிய கலவரமே ஆகுது. அதுக்கப்புறமா பெண்கள் வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருமே அவங்க ஏரியாவுக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துல படை தளபதியா இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா அத்து மீறி எங்க கோட்டைக்குள்ள வந்துட்டீங்க, அதனால நாங்க கொடுக்குற பனிஷ்மெண்ட்டை நீங்க பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருக்குறளை தான் சொல்ல சொல்றாரு. ஒழுக்கமா இருக்கணும்பா, உங்ககிட்ட ஒழுக்கமே இல்ல அப்படிங்கறத மீன் பண்ற மாதிரி தான் அந்த திருக்குறள் இருக்குது. ஆனா அதை நாங்க சொல்ல மாட்டோம், நீங்க பொதுவான பொருளை தூக்கி உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு நீங்க தான் முதல்ல தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி அந்த பிரச்சனையை பெருசுபடுத்துறாங்க. கிட்டத்தட்ட லைவ் ஸ்ட்ரீம்ல ஒரு நாலு மணி நேரம் இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் ஓடி இருக்கும். அந்த அளவு பிரச்சனை நீண்டுகிட்டே தான் போகுது. ஆனா இந்த பிரச்சனையோட இறுதியில தான் தெரியுது, மஞ்சரி வந்து தானும் விதிமீறல் பண்ணிருக்கேன், நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த பிரச்சனையை அந்த அளவு இழுத்துட்டு போறாங்க. அதாவது எங்களோட பிரஜைகள் வந்து மன்னிப்புலாம் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை ஒரு சைடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா திரும்பவும் பல்லக்க கேட்டு வர்றாங்க. அந்த நேரமும் தளபதியை பொறுத்தளவுல மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க பல்லக்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியை பொறுத்தளவுல ஆண்கள் வீட்டுல இருக்கிற முத்து, ரஞ்சித், ஆனந்தி இந்த மூணு பேரையும் சிறை பிடிக்கிறாங்க. சிறை பிடிச்சிட்டு நாங்க சிறை பிடிச்ச கைதிகளை விடணும் அப்படின்னா நீங்க பல்லக்க தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போகுது. அந்த நேரத்துல பெண்கள் வீட்டுல இருந்து வர்ஷினியா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேருமே ஆண்கள் வீட்டுல போய் மாட்டிக்கிறாங்க. உடனே தீபக் ஒண்ணுதான் சொல்றாரு, உங்ககிட்டயும் பணைய கைதிகள் இருக்காங்க, எங்க கிட்டையும் ரெண்டு பணைய கைதிகள் இருக்காங்க, நம்ம கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த கைதிகள் இல்லாம எங்க கோட்டைக்குள்ள நுழைஞ்ச மூணு பேருமே மன்னிப்பு கேட்டா நாங்க பல்லக்க விட்டு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி நியாயமா தான் பேசுறாரு. இந்த இடத்துலதான் மஞ்சரியை பொறுத்தளவுல தற்குறி ராணி கிட்ட போய் நானும் தான் ரூல்ஸ் பிரேக் பண்ணிருக்கேன், நானும் சேர்ந்து தான் மன்னிப்பு கேட்கணும், அதனாலதான் இந்த பிரச்சனையை இவ்வளவு பெருசா நீட்டி முழங்கினேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. உடனே இந்த தற்குறி ராணியை பொறுத்தளவுல யாருக்கிட்டையும் மன்னிப்புலாம் கேட்டு அந்த பல்லக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது, நான் உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மங்குனி ராணி சொல்லிக்கிட்டு இருக்குது. அதுலயும் அது ஆவேசமெல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கு காமெடியா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏம்மா நீ தான் இந்த வாரம் வெளியே போக போற, ஒரு பய உனக்கு ஓட்டு போடல, அடுத்த ஜூலி இல்ல ஜூலிக்கும் ஒருபடி மேலேயே நீ போயிட்ட. ஆமாங்க, இத பொறுத்தளவுல என்னங்க விளையாடிக்கிட்டு இருக்குது, வெறும் அழுகுனி ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின், முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பல வாக்குவாதங்கள் போச்சு. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல ஒண்ணும் இல்லாத பிரச்சனை எதுக்குடா நாலு மணி நேரம் இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்கு வர்றாங்க. அவங்க அந்த இடத்துல மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, தளபதி விட மாட்டுக்காங்க. அதுக்கப்புறமா ராஜகுருவா இருக்கிற தாய்க்கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல மக்களே பேசி முடிச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை வேற பக்கமா திசை திருப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடைசியா பெண்களை பொறுத்தளவுல எங்களுக்கு பல்லக்கே வேண்டாம்பா அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துடுறாங்க. இருந்தாலும் ஆண்களை பொறுத்தளவுல சரி நீங்க தொடர்ந்து விதிமீறல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கும் விதிமீறல் பண்ணிருக்கீங்க, நேத்து வந்து நாலு பேர் வந்து விதிகளை மீறி எங்க வீட்டுக்கு வந்தீங்க, இன்னைக்கு அஞ்சு பேர் வந்திருக்கீங்க, மொத்தமா ஒன்பது பேர் ரூல்ஸ் பிரேக் பண்ணிருக்கீங்க, நீங்க பண்ணாதாவே இருக்கட்டும், நாங்க விதிகளை மதிக்கிறோம், பல்லக்க பொதுவா வச்சிடறோம், உங்களுக்கு தேவைப்படுற நேரங்கள்ல எடுத்துட்டு அதே இடத்துல வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பல்லக்க வீட்டுக்கு நடுவுல வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரெண்டு அரசுகளுக்கும் கீழே இருக்கிற மக்கள் தான் விளையாடணும். அதாவது ஆக்டிவிட்டி ஏரியால நிறையவே பொருட்கள் இருக்குது. Bigg Boss என்ன எடை சொல்றாரோ அந்த எடையை கணிச்சு போட்டியாளர்கள் எடுத்து வைக்கணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியினர் தான் வின் பண்றாங்க. அந்த வகையில அரியாசனத்தை அடையிறதுக்கான மூணாவது படிக்கு முன்னேறுறாங்க. அதே மாதிரி இந்த டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும்போது பெண்கள் செஞ்சது கேவலத்தின் உச்சகட்டம், அட்டூழியம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த டாஸ்க் நடக்கிற நேரங்கள்ல அரிமா தேசத்துல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு முதல்ல. அதுக்கப்புறமா யாராவது ரெண்டு பேரை பாதுகாப்புக்கு வச்சுட்டு மீதி எல்லாருமே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல விஷால், ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரையுமே அவங்களோட பொருட்களுக்கு பாதுகாப்பா வச்சுட்டு மீதி எல்லாருமே கேம் ஆட போறாங்க. இந்த நேரம் தளபதியா இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல பெண்கள் அணியினர் எல்லாரையுமே விதிகளை மீற வச்சு ஆண்கள் அறைக்குள்ள போய் எல்லாத்தையும் திருடுறாங்க. அரியணை முதல் கொண்டு எல்லாத்தையுமே திருடி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல இதெல்லாம் ஒரு தலைவியா சீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே தலைவிக்கு பொத்துக்கிட்டு வந்துருது. இப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்கிடாத அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஏமா நீ பண்றதுக்கு பேர் என்னமா? எச்ச எச்ச வேலையை பார்த்துக்கிட்டு உனக்கெல்லாம் கோவமே வரக்கூடாது. என்னமோ ஃபன்னா ராணுவ வந்து செவுரேறி குதிச்சதுக்கு அந்த துள்ளு துள்ளுன. இந்த வீட்டுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது, அதை மீறி யாருமே செயல்படக்கூடாது, கேப்டனா நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆச்சா பூச்சான்னு பேசுனியே, இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி லைவ் ஸ்ட்ரீமை பார்க்கும்போதே எல்லாரும் கழிவுதான் ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து நீ எல்லாம் கேப்டனா அப்படிங்கிற மாதிரி அசிங்கமா கேட்டதுனால ஐயோயோ வீக்கெண்ட்ல நம்மள வச்சு செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பெண்கள் அணியினர்கிட்ட நம்ம எல்லாமே ஃபன்னுக்காக தானே பண்ணோம், எல்லாத்தையும் திரும்ப வச்சிருவோம்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இத பார்த்த உடனே ஜாக்லினுக்கு செம காண்டாயிருச்சு. என்னம்மா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க, ஒரு தப்பு பண்றேன்னா அதனால வர்ற விளைவுகளை சமாளிக்கிறதுக்கும் தயாரா தான் இருக்கணும். சும்மா ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு பின்னாடி போய் ஒளியக்கூடாது. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ரெண்டு நாளா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கிற. ஆண்கள் அணிக்கும் பெண்கள் அணிக்கும் இடையில வர்ற சண்டைகளுக்கே நீ தான் காரணமா இருக்க. ஒன்னு பேசுனா அந்த பேச்சுல ஸ்ட்ராங்கா இரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் தரமா மஞ்சரிய வச்சு செய்யறாங்க. அதாவது இப்படி திருடினதுல சத்யா, வர்ஷினி இவங்க ரெண்டு பேருமே பெண்கள் அணியில இருந்து கலந்துக்கவே இல்லை. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து ஆண்கள் வீட்டுல போய் எதுவுமே திருடல. மீதி எல்லாருமே அத்து மீறி ஆண்கள் வீட்டுக்கு போயிருந்தாங்க. இவங்களுக்கு இடையில மறுபடியும் சர்ச்சைகள் போகுது. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லப்பா, நீங்க பண்றதுன்னா பண்ணிக்கங்க, எனக்கு இதுல உடன்பாடு இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க மாறிடுறாங்க. அதுக்கப்புறமா பெண்கள் அணிக்குள்ள ஒரு கலகலப்பு வருது. திருடின பொருட்கள் எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வைக்கிறாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. அதாவது இவங்க இப்படிலாம் பண்றத நம்ம promo ல பார்க்கும்போதே சொல்லியிருந்தோம், இதனால முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் அவங்களோட பொருளை எடுக்க வரோன்னு மொத்தமா கிளம்பி வந்தானுங்க அப்படின்னா நிக்சன் கண்ணாடியை உடைச்ச மாதிரி தானப்பா எவனாவது உடைச்சிட்டு நிப்பான். அப்படின்னா இன்னைக்கு நைட்டு சரியான சம்பவங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ஒண்ணும் இல்லாம புஷ்ஷுன்னு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பெண்களை பொறுத்தளவுல டாஸ்க் விளையாட போறாங்க. அந்த நேரம் ஆண்கள் வந்து இவ்வளோ பிரச்சனை பெண்கள் பண்ணாலுமே அதற்கு எதிரா எதுவுமே பண்ணல. அவங்கள பொறுத்தளவுல ராணியோட கிரீடத்தை மட்டும் ஒளிச்சு வைக்கிறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல ஆண்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பாராட்டணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, அத்து மீறி பெண்கள் வந்து இவ்வளவு அராஜகம் பண்ணிருக்காங்க. ஆண்களை பொறுத்தளவுல பிசிக்கலா ஸ்ட்ராங் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க விதிமீறிட்டாங்க அப்படிங்கறதுக்காக நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிச்சாங்க. அது ரொம்பவே பாராட்டுக்குரியது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இவங்க டாஸ்க் எல்லாம் விளையாட்டு வந்ததுக்கு அப்புறமா எங்களோட கிரீடத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் மஞ்சரி பிரச்சனையை கிளப்புது. ஏமா உனக்கெல்லாம் பிரச்சனை பண்றதுக்கு என்னமா தகுதி இருக்குது? பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் Bigg Boss வீட்டையே செதறடிச்சிங்க, நீங்க எல்லாம் இதை கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து மஞ்சரியை தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்னமா கிரீடத்தை காணலையா? யாரு திருடி இருப்பா? எங்க வீட்டுல பொருட்களும் நிறையவே திருடு போயிருக்குது, அந்த திருடன் தான் திருடி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே மஞ்சரியை பொறுத்தளவுல இப்ப அந்த பொருளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த பொருளை திருடுனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் விடவே இல்லை. அந்த பொருளை யாரு திருடினாங்களோ அவங்க தான் திருடி இருப்பாங்க, அதெல்லாம் எங்களுக்கு திருட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரும் வாதிட்டு இருக்கிறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆண்களோட கிரீடத்தை கொண்டு போய் மகாராணி சீட்டு பக்கத்துல கொண்டு வைக்கிறாங்க. அந்த இடத்துல அருண் வந்து மஞ்சரிக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது உங்களோட ராஜ்யமும் சரியில்லை, ராணியும் சரியில்லை, ஆட்சியும் சரியில்லை, உங்க நாட்டை சரிப்படுத்துறதுக்கு எங்க ராஜா அங்க வந்து ஆட்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எங்க ராஜாவோட மகுடத்தை தொட்டு வணங்கி நீங்க அரசாங்கத்தை நடத்தினாலே சூப்பரா போகும் அப்படிங்கிற மாதிரி செமையா தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆண்கள் அணியை பொறுத்தளவுல எந்த அளவு பெண்கள் அணியை பங்கம் பண்ண முடியுமோ அந்த அளவு பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல ஒரு மகுடத்தை தூக்குனதுக்கே இந்த மாதிரி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அரியணையை திரும்ப வைக்காம இருந்திருந்தோம் அப்படின்னா நம்மளை காலி பண்ணிருப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனா பவித்ரா இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு நமக்கு செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நேரம் பாக்குற டாஸ்க் மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. அதாவது ரெண்டு அரசாங்கத்திலையும் இருக்கிற ராஜகுருக்கள் வந்து கரெக்டா நேரத்தை கணிச்சு கேமரால பதிவு பண்ணும். அதாவது ஒரு மணி, மூணு மணி, ஆறு மணி, ஒன்பது மணி இந்த மணி நேரங்களை கரெக்டா கணிக்கணும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருந்துச்சு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியோட ராஜகுருவான ரயான் வந்து ரெண்டு வாட்டி சரியா நேரத்தை கணிச்சிருந்தாரு. அதே மாதிரியே பெண்கள் அணியோட ராஜகுருவா இருக்கிற பவித்ராவுமே ரெண்டு தடவை நேரத்தை சரியா கணிச்சிருந்தாங்க. இந்த டாஸ்க் டையா தான் இருந்துச்சு. அதனால Bigg Boss பொறுத்தளவுல கன்ஃபெஷன் ரூம்ல வந்து இப்போ உள்ள டைமை நீங்க கணிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரத்துல பவித்ரா சரியான நேரங்களை சொன்னதுனால ஒரு டாஸ்க், முதல் டாஸ்க்ல பெண்கள் வின் பண்றாங்க. இந்த நேரம் Bigg Boss மறுபடியும் இன்னொரு அறிவிப்பையும் கொடுத்துறாரு. எப்பா இப்போதைக்கு ஆண்கள் தான் லீட்ல இருக்கிறாங்க, அந்த வகையில இந்த டாஸ்க்ல அரியணைய ஆண்கள் அணி தான் வின் பண்ணுது அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துறாரு. ஆண்கள் எல்லாருமே கொண்டாடுறானுங்க. உண்மையாவே ஆண்கள் அணிய இந்த ஒரு டாஸ்க்ல எந்த இடத்துலயுமே குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலாம். நம்ம தான் போன வாரமே சொல்லிட்டோமே, அதிகாரம் எங்க இருக்குதோ அவங்கள தான் வாரம் வாரம் வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வகையில இந்த வாரம் பெண்கள் அணிக்கு ரோஸ்டிங் கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். அவரால் பண்ணாமே இருக்க முடியாது. விஜய் சேதுபதி வந்து இதை கடந்தே போக முடியாது. லைவ் ஸ்ட்ரீம் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் பாத்துக்கிட்டு இருக்கான். பாக்குறதுல முக்காவாசி பேர் வந்து பெண்கள் அணியை கழுவி ஊத்திட்டு இருக்கான். அதுலயும் குறிப்பா மஞ்சரி, சாச்சனா இவங்களெல்லாம் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கானுங்க. இவ்வளவு நடந்த பிறகும் எதுவுமே தெரியாது, எதையும் நான் பார்க்கல, எதையும் நான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி இதை கடந்து போக முடியாது. இந்த வாரம் பெண்கள் அணிக்கு தரமான ரோஸ்டிங் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஆண்கள் அணி வந்து மாஸ் பண்ணி அரியாசனத்தை வின் பண்றாங்க. அரியாசனத்தை வின் பண்ணது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குது. அந்த டாஸ்க்லயும் ஆண்கள் அணி தான் வின் பண்ணுது. இந்த மஞ்சரியை பொறுத்தளவுல அதுலயும் சில தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணுது. மஞ்சரியை பார்க்கும்போது இப்ப காமெடியா தாங்க இருக்குது. உள்ளதுலயே ஒஸ்ட் கேப்டன், அதாவது இதுவரை எட்டு சீசன் நடந்திருக்குது. மஞ்சரியோட கேப்டன்சி மாதிரி ஒரு ஒஸ்ட் கேப்டன்சியை நம்ம இதுவரையா பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு கேவலமா தான் மஞ்சரி வந்து கேப்டன்சியை நடத்திருக்காங்க. அவங்களோட கேப்டன்சியை சனிக்கிழமைக்கு முன்னாடி நாளைக்கே பறிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் போட்டியாளர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சது ஆண்கள் அணியா பெண்கள் அணியா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.